நல்லது. காலை கடும் சுக்கு, மாலை மதியம் நெய் உருக்கி மாலை கடுக்காய்ன்னு சொல்லி பழமொழி உண்டு. இந்த 3 பொருளும் சேர்த்தா கம்பூனி நடக்க வேண்டாமா. அதே மாதிரி வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருந்தாலும் கம்பூனி நடக்க வேண்டாம். ஏன்னா முருங்கை மரம் நம்ம உடம்புக்கு வேண்டிய அயன் சத்தை முருங்கை இலை தருது. கீரைகள்லே ராணி முருங்கைக்கீரை. அதோட இந்த வெயில் காலத்தில் நிறைய முருங்கை கீரைகள், கீரை வகைகள் நிறைய சாப்பிடணும். அரைக்கீரை ஒரு ஆண்மை பெருக்கி. அதே மாதிரி பொன்னாங்கண்ணி கீரையும் உங்களுக்கு சிறந்த ஒரு ஆண்மை பெருக்கியாம். பொன்னாங்கண்ணியை பருப்பு கூட வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா கவுண்ட் அதிகரிக்குமா. குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஆகாரங்களை எடுக்கலாம். தினமும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டாங்கன்னா கர்ப்பப்பையை பற்றின விஷயங்கள்லாம் நல்லாகும். அதே போல் இரவில் ஆணும் பெண்ணும் குழந்தை வேணுங்கிறவங்க தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் நல்லா சாப்பிடலாம். இந்த மூல தொந்தரவால் கஷ்டப்படுறவங்க தினமும் வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு படுக்கணும். அதே மாதிரி காலையில் எழும்புனதும் ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் வெந்நி குடிக்கணும். குடித்தா மலச்சிக்கலே வராது. மலச்சிக்கல் இருந்தால் தான் உங்களுக்கு மூல தொந்தரவே வரும். நிறைய பேர் கஷ்டம், கடன், கண்ணுக்கு தான் கவலைப்படுதாங்க. அருகில் உள்ள கோயிலுக்கு போனாலே போதும். தினம் ஒரு கோயிலுக்கு போய் நீங்கள் அந்த சுவாமியை பார்த்துட்டு நின்னாலே நமக்கு நல்ல ஒளி கிடைக்கும், துன்பங்கள்லாம் தீரும். நான் இப்படி ஒரு கல்யாணமே ஆகாதுன்னு சொன்ன பொண்ணுக்கு தினம் ஒரு கோயிலுக்கு போக சொல்லி அவங்க பெற்றவங்கள சொன்னேன். போனாங்க. இன்றைக்கி அந்த குழந்தை, அந்த பொண்ணு குடும்பமும் குட்டியுமாக இருக்குது. அப்போதையும் போட்டு இப்போவும் போட்டதுனால ஒருத்தரையும் காணும். இந்த ஸ்டார்ட்டு போடல உங்களுக்கு குசேரில் இருக்காத நலன் கதையெல்லாம் படித்தா நல்லதுன்னு போட்டிருக்கேன். உண்மைதான். கேட்டிங்கன்னா இந்த நலனுடைய சரிதத்தை படித்தா சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். நலனை சனி பிடிச்சதுனால நலன் என்ன பாடுபட்டார். 10 நிமிஷம் ஆச்சு ஒருத்தருங்க.
நளன் உலகத்திலே அழகி சிறந்த அழகி தமயந்தின்னு அவளை கரம் பிடிச்சார். தமயந்தி நளனை விரும்பினான். இது அவங்க ரெண்டு பேருடைய தவறா? தேவர்கள் எல்லாரும் தமயந்தியை முடிக்கணும்னு போட்டி போட்டாங்க. அது என்ன ஆயிட்டு? பொறாமையாக மாறிட்டு. பொறாமையாக மாறி என்ன செஞ்சாங்க? அவளை கரம் பிடிச்ச நளனை போய் சனியை பிடிக்க சொன்னாங்க. சனி என்ன செஞ்சார்? நளனோ ரொம்ப நல்லவர். எப்படி பிடிக்க? நல்லவர்களை சனி பிடிக்க மாட்டார். அவர் கால் கழுகும்போது காலில் சொட்டை விட்டு கழுகிட்டார். சரியாக கழுகாமல் விட்டுட்டார். அதில் போய் பிடிச்சிட்டாரு சனி. அதனால தான் கால் கழுகும்போது நல்லா தேய்ச்சி கழுகணும்னு சொல்கிறது. அப்படி பிடிச்சதுனால என்னாச்சு? படாத பாடுபட்டார். நாடை இழந்து, வீட்டை இழந்து, மனைவி மக்களை இழந்து, காடெல்லாம் திரிஞ்சு விதேச ராஜாவுக்கு தேரோட்டி ஆகி, அதுக்கப்புறம் தமயந்தி அவரை அடையாளம் கண்டுபிடிச்சி அவருடைய அரியாசனத்தை எடுத்த கண்டுபிடிச்சார். இந்த கதையை நீங்கள் வாசித்தால், இப்போ சொல்கிறாங்களா, மேஷத்தை எப்போ தான் சனி விடும், நாங்கள் சனியால் ரொம்ப கஷ்டப்படுதோன்னு. இந்த கதையை படித்தீங்கன்னா கொஞ்சம் நிவர்த்தி கிடைக்கும், சனி நிவர்த்தி கிடைக்கும். அதே மாதிரி குசேலர் என்ன செஞ்சார்? தான் வறுமையை தீரதுக்காக.